Welcome to Unna's Flavours. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட் ரெசிபி தான், கொய்யா Chutney. இது வந்து ஒரு சின்ன சைஸ், அதாவது ரொம்ப பெருசும் இல்லை மீடியமும் இல்லை, கொஞ்சம் ஒரு கொய்யாக்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா, ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, கொஞ்சம் உப்பு. இது எல்லாத்தையுமே வதக்கிட்டு அரைக்க போகிறோம். இது தேங்காய் வெங்காயம் எதுவுமே வேண்டாம். இந்த Chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம்லாம் சேர்றதுனால நல்லாயிருக்கும். வெறும் பச்சை மிளகாயும் போடலாம், வெறும் வரமிளகாயும் போடலாம். பட் இது ரெண்டையும் சேர்த்து போடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் இல்லை ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து இந்த சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா, இஞ்சியெல்லாம் வதக்கிட்டு உப்பு புளியும் போட்டுட்டு கடைசியாக கொய்யாக்காயை போட்டுறணும். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஸோ கொஞ்சம் ஆறோட்டி அரைச்சிடலாம். திரும்ப தாளிக்கணுங்கிறது இல்லை. நான் காட்டுறேன் இப்போ வதக்கிட்டு. இப்போ பாருங்கள், ஒரு கடாய் வச்சு ஒன்றரை டீஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போடுங்க. இதோட கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அந்த உளுந்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். இந்த துவையல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப காயாக போட்டுறாதீங்க, அதை மாதிரி ஓவர் ரைப்பும் வேண்டாம். கொஞ்சம் ரைப்பாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். அது அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இது கொஞ்சம் செவக்கட்டும். இதில் வந்து நம்ம ரெண்டு வரமிளகா, காஞ்ச மிளகா அதையும் போட்டுருவோம். ஒரு டூ மினிட்ஸ் கழித்து இதில் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி கொஞ்சம், ரெண்டு பச்சை மிளகா. நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் சி நார்மல் சைஸ் கொய்யாக்காயாக இருக்கிறனால ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா போட்டிருக்கேன். இஞ்சி காட்டமும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இது ஒரு டூ மினிட்ஸ் வதங்கட்டும். சீக்கிரம் வதங்கிரும், கொஞ்சம் தானே. இதில் உப்பையும் புளியவும் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு எல்லாமே வதங்கியிருக்கு. இதில் இப்போ அந்த கொய்யாக்காயை போட்டுடலாம்.
ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினா போகிறோம். அரைச்சிட்டு திரும்ப தாளிச்சு கொட்டுறனாலும் கொடுக்கலாம். பட் அகெயின் திரும்ப ஆயில் அதெல்லாம் வேண்டாம் இல்லையா? அதனால் முதல்ல இப்படி தாளித்து இதில் போட்டுடலாம். ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வதங்கினா போகிறோம். இது பாருங்கள், இப்போ டூ மினிட்ஸ் வதங்கிருச்சு. இது ஆற ஓட்டி நம்ம மிக்சியில் போடலாம். மிக்சியில் போட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்மளோட கொய்யா Chutney ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆற ஓட்டி மிக்சியில் போட்டேன். கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தான் தண்ணி ஊற்றினேன், ரொம்ப தண்ணியும் வேண்டாம். இதுவே நல்லாயிருக்கும். அது இந்த ஒரு சின்ன கொய்யாக்கே இந்த அளவு வந்திருக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் வந்து தயிர் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம், இட்லி தோசை எதில் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். அடுத்த ஃப்ரைடே இன்னொரு ரெசிபியோடு உங்களை நான் சந்திக்கிறேன்.